இந்தியாவில் ஒரு இயக்கம் பேசி பேசி ஆட்சி பிடித்தது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம்தான் என்பதை இங்கு பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் பேசினார்கள், Tamil வளர்ந்தது. திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் பேசினார்கள், திருக்குறளுக்கு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. திராவிட இயக்க தலைவர்கள் பேசினார்கள், தமிழுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்தது. திராவிட இயக்க தலைவர்கள் பேச ஆரம்பித்த பிறகுதான் மேடையிலே பேச்சை கேட்பதற்கு கட்டணம் கொடுத்து அரங்கத்துக்கு வந்து மே மேடை பேச்சை கேட்ட வரலாறு உண்டு என்று சொன்னால் அது திராவிட இயக்க தலைவர்கள் தான் உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது, எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது, எத்தனையோ மடங்கள் இருக்கிறது. ஆனால் இவர்களெல்லாம் யாருக்குமே இல்லாத எந்த அமைப்புக்கும் எந்த இயக்கத்துக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாத பெருமை திராவிட இயக்கத்துக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த தலைவர்கள் வளர்த்து கொண்ட பேச்சாற்றல் தான். கலைஞர் பேசினார். இந்த குக்கிராமத்தில் எந்தவித வளர்ச்சி இல்லாத பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கப்பட்ட பிறகு கலைஞர் போகாத இடமில்லை, பேசாத ஊர் இல்லை, கொடியேற்றாத கிராமங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நடந்து போய் பேசியிருக்கிறார், சைக்கிளில் போயிருக்கிறார், மாட்டு வண்டியில போயிருக்கிறார், லாரியில ஏறி போய் கூட்டம் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் கலைஞருடைய அந்த பேச்சாற்றல் தான், பேராசிரியருடைய அந்த சுயமரியாதை உணர்வு ஊட்டுகிற அந்த பேச்சு தான். நம்முடைய Tamilnadu முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதி அவர்கள் Tamilnadu ட்டில் இளைஞரணி ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு குக்கிராமத்திலும் அவர் பேசிய அந்த பேச்சு தான் இளைஞர்கள் மத்தியில் திமுகவிற்கு மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கியது என்பது நாமெல்லாம் கண்கூடாக பார்த்த ஒன்று.